குடிக்கிற தண்ணியிலேருந்து நம்ம எப்படி HHO கண்டுபிடிக்கிறது, பைக் மைலேஜ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வந்து பிளேடு, 15 பிளேடு எடுத்துக்கணும், 6 இன்ச்சு லென்த்து ஒரு ஸ்க்ரூ எடுத்துக்கணும், 20 போல்ட் எடுத்துக்கணும், ரெண்டு ஒயரு, இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ் உள்ள பைப் ஒன்று எடுத்துக்கணும். அடுத்து சமையலில் போடக்கூடிய உப்பு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், ஒரு டப்பா எடுத்துக்கணும். அதில் குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பிளேடு மூணு அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. அது வந்து நம்ம 12 வோல்ட் பேட்டரி எடுத்துக்கிறோம். ஒன்று வந்து நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ். இப்போ நம்ம வந்து நெகட்டிவ் கொடுத்தோன்னே இதில் வந்து பபுள்ஸ் வருது. இப்போ இந்த இதை கேஸை வந்து தண்ணியில் வச்சுக்கலாம். கேஸ் வெளியே வருது. தண்ணியில் வந்தோடனே இந்த கிளாஸ் வந்து வெளியே வருது.